ஆற்காடு சம்பா, சொர்ண மசூரி தொடர்ந்து ஒரு 7-7 வருஷமாக நம்ம சொர்ண பாரம்பரிய எல்லாமே ஒன்று ஒன்று வருஷத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டே இருப்போம்.
பாரம்பரிய அரிசி எல்லாமே பண்ணுறீங்க இல்லையா? இப்போ இது இதுதான் போட்டிருக்கீங்க.
இப்போ இதெல்லாம் அறுவடை பண்ணி சொர்ண மசூரி போட்டிருந்தோம்.
இது என்ன போட்டிருந்தீங்க? சொர்ண மசூரி. ஆ, ஓ, இதெல்லாம் எடுத்துட்டீங்க.
போட்டு அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. ஆமாம்,
ம். வேறு இப்போ என்ன சொர்ண மசூரி வேறு என்ன போட்டிருந்தீங்க?
வேர்க்கடலை போட்டிருந்தோம், வேர்க்கடலை எடுத்தாச்சு.
வேர்க்கடலையும் எடுத்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம், அது ஃபுல்லாகவே சொர்ண மசூரி தான்.
சொர்ண மசூரியை ஃபுல்லாக போட்டுட்டீங்களா நீங்கள்? ம் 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 ம். பரவாயில்ல. எவ்வளோ போட்டீங்க?
ஒரு 6 ஏக்கர் போட்டிருந்தோம்.
எவ்வளோ வந்திருக்குங்க ஈல்டு
எனக்கு ஒரு 100 சிப்பம் கிடச்சிது அரிசி.
அரிசியே?
ம்.
வெரி குட், வெரி குட்டுங்க. பரவாயில்ல. சொர்ண மசூரி. இதுக்கு முன்னாடி என்ன போட்டிருந்தீங்க சொன்னீங்க?
அதுக்கு முன்னாடி ஆற்காடு கிச்சிலி.
ஆற்காடு கிச்சடி. இது ஃபுல்லாக சொர்ண மசூரி தான்.
அது இந்த வட்டாரத்துலேயே வந்து கயிறு பிடிச்சி நடவு போட்டது.
என்ன வரிசை பயிர் போட்டீங்களா இல்லை எப்படி போட்டீங்க? ஆ, அதான் வரிசை நடவு. Very good, very good.
தான் போடுவோம்.
ஆ,
கயிறு இருக்குது, பவர் வீடர் இருக்குது, கோண வீடர் இருக்குது, பவர் வீடர் இருக்குது.
அந்த இது இருக்குது இல்லையா, பவர் வீடு, என்னன்னா கோணா வீடு. ம்.
அதை வந்து ஒரு
எத்தனை நாள்
15 நாள் 20 நாளைக்கு அது எப்படின்னா நான் 9 நாளில் கூட வச்சுருக்கேன்.
வெரி குட், வெரி அதுதான் அதுதான். ம், வெரி குட், வெரி குட்.
9 நாள்லேயே நடவு போட்டிருக்கோம்.
இதுதான் ஏன்னா
கருப்பு கவுனிலாம் 10 நாள்லேயே 11 நாள்லேயே நடவு போட்டிருக்கேன்.
கருப்பு கவுனி. ஓ, ஆ, இல்லை, அப்போ எப்படின்னா நீங்கள் பயிரை வந்து இளம் இதுலேயே எடுத்து வைக்கிறீங்க இல்லையா?
ஆமாம், 11 நாள் இந்த 2 ஏக்கர் அளவுக்கு போட்டோம். எல்லாம் இதில் எடுத்து வச்சாதான் வேகமும் வளர்ச்சியும் நல்லா இருக்குது, நோயும் நிறையா வர்றதில்ல.
ஆ, ம், ஆ, வெரி குட், வெரி குட்டுங்க.
வளரும் போது நிறையா தூர்கள் கிடைக்குது. அதை நாள் பட தள்ளினீங்கன்னா என்ன ஆகுது, தூர் கிடைக்க மாட்டேங்குது.
ம் ம்
அப்புறம் வளரல வளரலன்னு நம்ம மனசு பதப்பது.
ம் ம். இப்போ கருப்பு கவுனி 10 11 நாள்லேயே எடுத்து வச்சுட்டு போயிருங்க,
11 நாள் 9 நாள்லேயே நல்லா வந்துடுது. ஒரு அடிக்கு 3/4 அடிக்கு மேலே வந்துடுது.
வந்துடுது. ஆ, ம் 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 ம்.
நம்ம கை வந்து 4 அங்கலம், அது பிடுங்கிறதுக்கு ஒரு 4 அங்கலம் 8 அங்கலம் தான் தேவை. அதை விட அதிகமாக வந்துடுது. அதனால் சீக்கிரமாக நடவு போட்டோம். ஆனால் அது மிஷின் நடவு போட்டோம்.
மிஷினோட போட்டு.
ஆமாம், மிஷின் நடவுக்கு நம்ம போடுறதுலேயே அவ்வளோ எக்ஸ்பர்ட்டாக அது வந்துடுச்சு.
ம் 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 ம்
அதனால் என்ன பண்ணோம், இனிமேல் இதே மாதிரி பார்த்துக்கலாம்ட்டு நாற்றங்காலில் நிறைய எருவெல்லாம் போட்டுட்டு இதுக்கு தேவையானதெல்லாம் போட்டோம்னா சீக்கிரமாக வந்துடுது.
ம் ம். மிஷின்.
அதை எடுக்கிற அன்னைக்கு அந்த நாற்று எடுக்கிறதுக்கு மீன் அமிலம் போட்டிங்கன்னா அப்படியே புசு புசு புசுன்னு ரொம்ப நீங்கள் எவ்வளோ வேணாலும் விடலாம்.
ம், ஈஸியாக வந்துடும் இல்லையா? மீன் அமிலம் வந்து எவ்வளோ விடலாம்? விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் ம்.
நீங்கள் ஒரு 2, 3, 5 லிட்டர் கூட விடலாம்.
எத்தனை நாளைக்கு முன்னே விடணும்?
ஆனால் எடுக்கிறவங்களுக்கு வாசனை நாளைக்கு எடுக்க போகிறீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி விடணும்.
இல்லை, எத்தனை நாளைக்கு முன்னே விடணும்? 2 நாளைக்கு முன்னாலே விட்டுறலாம்.
2 நாளைக்கு முன்னாடி விடணும்.
அது ஈஸியாக நம்ம எடுத்துக்க முடியும் இல்லையா?
ஆமாம், ரொம்ப ஈஸியாக எடுக்கிறவங்களுக்கு கடினமாக இல்லாமல் இருக்கும்.
பிரிக்க முடியாது, எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், கடினமாக இல்லாது மீன் அமிலம் அப்படிங்கும்போது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த நெல்லுக்கு என்னென்ன பண்ணீங்க? ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணீங்க? இந்த நிலத்துக்கு எருவு நல்லா போடுவீங்க.
எருவு போடுவோம். ஆமாம், முதல்ல எருவு போட்டுட்டு போடுவோம்.
ம்
எருவு போட முடியாத பட்சத்தில் எருவே இல்லை, இந்த போகம் பண்ணும்போது எருவே நான் போடலை.
ம்
எருவு போட்டிருந்தேன்னா இன்னும் நிறைய மகசூல் கிடைச்சிருக்கும்.
ம்
எருவே போடாமல் இதில் வந்து வேஸ்ட் டீகம்போசரு சாணத்தில் கலக்கி போனது ஜீவாமிர்தம் மேல் தெளிப்பு வந்து அந்த இப்போ கொஞ்சம் நிறையா இருந்ததுனால மேல் தெளிப்பு கூட பண்ணலை, அதுவும் பண்ணலை.
ம்
எந்த வேலையும் எனக்கு செய்யலை.
ம்.
அதனால இன்னும் செஞ்சிருந்தா எப்படி இருக்கும்னு தெரியல.
நல்லா வந்திருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், இதுவே எங்களுக்கு சரியாக இருந்தது.
ம் ம் ம்.
ஏதோ கோணா விடுற ஓட்டின வேலை மட்டும்தான்.
அதுதான்
ஆனால் அந்த 2 பயிருக்கு நடுவில் நிற்கிறதுனால அந்த புல்லை எடுக்கிறதுக்கு ஆட்கள் வருவாங்க, வந்து தான் ஆகணும்.
ஆட்கள் வருவாங்க. ம்
அதுக்குள்ளே போகாது. அதை கூட இந்த வருஷம் மாற்ற போகிறேன்.
ம்.
4 பக்கமும் ஓட்டுற மாதிரி, கிழக்கு மேற்குலேயும் ஓட்டுற மாதிரி, வடக்கு தெற்குலேயும் ஓட்டுற மாதிரி.
ஆமாம், ஸ்பேஸிங் அப்படி வச்சுட்டா.
அது இன்னும் கொஞ்சம் பயிர் நான் இது வரைக்கும் யாரும் 1.5 அடியெல்லாம் வச்சதில்லை. நான் 1.5 அடி கூட வச்சுருக்கேன்.
ம் ம்.
அதுக்காக ட்ரையல் பார்த்தேன். அதில் வந்து 70 தூர் 80 தூர் அந்த ஒரு துண்டில் 50 சென்டில் 16.5 மூட்டை கிடக்கும். அது சொர்ண மசூரி 1.25 அடி கேப்பு.
சொர்ண மசூரி. 1.25 அடி கேப்பு.
நான் தாராளமாக கை வச்சு உள்ள போகலாம்.
இப்ப அந்த ஒரு குத்துக்கு இன்னொரு குத்து 1.25 1.25 அடி வச்சா நல்லா வருது.
1.25 அடி. ஆமாம், 1.5 அடியும் வச்சுருக்கேன்.
1.5 அடியும் வச்சுக்கிறீங்க. ஓ! சொர்ண மசூரிக்கு வேறு எதுக்கு வச்சீங்க?
சொர்ண மசூரி 13 மூட்டை. எந்த மூட்டை போட்டாலும் ஒரு அடி கம்மி இல்லாமல் வைப்பேன்.
வைப்பீங்க.
ஆமாம், ஆள் நண்டு கூட அந்த மாதிரி வைக்கும்போது என்னென்னா இந்த பூச்சி தொல்லைகள்லாம் வர்றதில்ல.
ம். ம்.
நான் மேல் தெளிப்புன்னு என்ன பண்ணுவேன்னா, மீன் அமிலம் கூட தெளிச்சதில்லை.
ம்ஹ்ம்.
தேமோர் கரைசல் கொடுப்பேன்.
தேமோர் கரைசல் குடுப்பீங்களா?
பயிர் அது வந்து ரொம்ப வெயில் அதிகமானா
ம். என்னென்ன அது எப்படி அடிப்பீங்க?
பால் உரம் ஊற்றி தயிர் போட்டுருவோம்.
ம். தயிர் போட்டுருவீங்க.
ஆமாம், அந்த தயிரை வந்து கடைஞ்சி வெண்ணெய் எடுத்துட்டோம்னா ஒரு 10 லிட்டர் இருந்ததுன்னா அதே அளவுக்கு தேங்காய் பால்.
ம். ம். தேங்காய் பால்.
ஆமாம், ஒரு 5-6 நாளைக்கு புளிக்க வச்சிடணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அதை 10 லிட்டர் டேங்க்குக்கு 1/2 லிட்டர் ஊற்றி நீங்கள் கலந்து
ம். வேணும்னா 1/2 லிட்டர் இத போட்டு கலந்து அடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
தேமோர கரைசல் அடித்து ஸ்ப்ரே பண்ணலாம்.
ஓ! நல்லாருக்கும்.
ஆமாம், அது வந்து நம்ம டேங்க்கில் நம்ம பண்ணும்போது கொஞ்சம் தூக்கிட்டு தூக்கிட்டு போய் ஊற்றுறதுக்கு லேட் ஆகும்.
ம்.
அதனால் ஒரு 200 லிட்டர் பேரலில் போட்டு அதுக்கு ஒரு மோட்டர் இருக்குது, தெளிப்பு ஓஸு, அது ஒரு 300 அடி நீளத்துக்கு இருக்குது.
ம். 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 ஓ!
ஓஸை வயலில் நடுவில் இப்படி இழுத்துட்டு போனோன்னா அந்த லாஸ்ட்டுக்கு இங்கேருந்து அடிச்சுக்கிட்டே போனால் அங்கேருந்து திரும்ப வரும்போது இந்த ஓரமாக அந்த ஓரம் பிடிச்சிடும், வேலை முடிஞ்சுது.
ஆ. ம்.
சுலபமான வேலை அது.
ம்.
இல்லைன்னா டேங்கை தூக்கிறதுக்கு ஆட்கள் வேணும், தண்ணி ஊற்றணும்.
ஆட்கள். ம். ம்.
அது 200 லிட்டர் டேங்க்கு 20 டேங்க் ஆகிப்போச்சு.
ஆமா.
ஒரு கழனி ஒரு வயலுக்கு 6 டேங்க் 5 டேங்கே போதும் அப்படின்னா நீங்கள் 200 லிட்டர் எத்தனை டேங்க் அடிக்கணுமோ அடிச்சுக்கலாம், சுற்றி வந்துடலாம்.
ம். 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 போதும். அடிச்சுக்கலாம். ம். சுத்தி அப்படி வந்துரலாம் அப்படியே. ம்.
வந்தால் வேலை முடிஞ்சு. இப்படி ஓசை எடுத்துகிட்டு இப்படி போய் இப்படி வந்துடலாம்.
<unintelligible> இல்லையா?
அந்த ஓசை இழுக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஆள் அந்த நேரத்தில் வேணும்.
ஆள் வச்சுக்கணும்.
இல்லையா நாம் எடுத்து போட்டுட்டு மோட்டர் நிப்பாட்டிட்டு இழுத்து போட்டு வரலாம்.
பண்ணிக்கலாம். இப்போ அந்த மோட்டரே செட் பண்ணிட்டீங்க அடிக்கிறதுக்கு.
நீங்கள் ஆமாம், அதுக்கு மோட்டர் இருக்குது. இருக்குது.
ம். ம்.
மோட்டர்லேயே போடலாம்.
மேல புழுலாம் தண்ணி குருத்து புழுலாம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கெல்லாம் வந்ததே இல்ல.
இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை.
பார்த்தது இல்ல. என்ன சொன்னீங்க?
நான் அந்த வேலையும் செஞ்சதில்லை.
இந்த பாரம்பரிய என்னென்ன சொன்னீங்க?
ஆற்காடு கிச்சிலி நம்ம ரெகுலராக பண்ணுறது.
ம்.
இந்த வாட்டி வந்து பண்ணலை.
ம்.
போன வருஷம் ஆற்காடு கிச்சிலி போட்டிருந்தோம். இந்த வருஷம் வந்து கிச்சிலி சம்பா போட்டோம், இது சொர்ண மசூரி போட்டிருக்கோம், கருப்பு கவுனி போடுவோம், பூங்கார் போட்டிருந்தோம், வெள்ளைக்கார் போட்டிருந்தோம்.
ம்.
அது இல்லாமல் ஒரு 63 வகையான பாரம்பரிய நெல்லை நாம் உற்பத்தி பண்ணி விதைக்கா வச்சுருந்து ஆட்கள் கொஞ்சம் பற்றாக்குறைனால வெவ்வேறுத்தவங்களும் வெவ்வேறு விவசாயிகளுக்கு 5 5 பிரித்து கொடுத்துட்டோம்.
பிரிச்சு குடுத்துட்டீங்க.
அவங்கவுங்க வச்சுக்கிங்க, என்னால் பராமரிக்க முடியலன்னு அடுத்தவங்கள்ட்ட கொடுத்தாச்சு.
ம். ம்.
அதனால் அவங்கவுங்க அப்படியே பார்த்துக்கிறாங்க.
ம்.
ஆமாம், நான் விதை நெல்லாவும் கொடுக்குறேன், விதை நெல்லும் கொடுக்குறேன்.
குடுக்குறீங்க. ம்.
அந்த விதை நெல் கொடுத்தப்போ அரிசியும் வச்சுருக்கிறேன். நான் இந்த இவ்வளோ தான் நான் வந்து எந்த நெல்லையுமே யாருக்கும் விற்பனை பண்ணுறதில்ல, விதை நெல்லை தவிர.
ம். பண்ணலாமே. ம். ம்.
மீதி நெல்லெல்லாம் அரிசியாக தான் ஆக்கிடுவோம். ஆமாம், அரிசியாக பண்ணிவிடுவோம்.
அரிசியா பண்ணிடுவீங்க. ம். ம். ம்.
அரிசியை வந்து பட்டை தீட்ட மாட்டோம்.
ஓ! பட்டை தீட்ட மாட்டீங்க.
பட்டை ஒரு வாட்டி அலறில் உள்ளே போயிட்டு வெளியில் வருதே அதோட சரி, மறுபடியும் பாலிஷ் கிடையாது, பாலிஷ் கிடையாது.
வெறும் ம். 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 பாலிஷ் கிடையாது. பாலிஷா இந்த சத்தெல்லாமே போயிருது இல்லையா? ம்.
ஆமாம், அதனால் அது நம்ம பண்ணுறதில்ல.
ம். ம்.
நம்ம கொடுத்த அரிசிகளை எல்லோரும் மற்றவங்க சாப்பிடும்போது நல்லா இருக்குது, ருசியாக இருக்குது, பழசுக்கு ரொம்ப பழைய சாதத்துக்கு நல்லா இருக்குது, கெட்டு போகிறதில்ல.
ம். ம். ம்.
இது வரைக்கும் எந்த அரிசியும் நமக்கு கம்ப்ளைண்ட் வந்ததில்லை.
வந்தது கிடையாது.
ஆனால் நான் யாராவது ஒரு சிப்பம் அரிசி கேட்டால் கூட ஒரு 1/2 கிலோ 1 கிலோ அவங்களுக்கு சாம்பிள் அனுப்பிச்சு அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு வேணும்னா நீங்கள் இவர் சார் இப்போ விருப்பப்படுறாங்க, மேம் விருப்பப்படாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்சது இவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம்.
ம். ம். ம்.
சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்களுக்கும் சந்தோஷமாக இருந்தால் தான் நான் எடுத்துக்கிட்ட சொல்லி சொல்லுவேன்.
ம். ம்.
இல்லைன்னா இவருக்காக ஒரு சிப்பத்தை வாங்கி வச்சோம்னா அந்த அரிசி வேஸ்ட்டு அப்படிங்கிறனால நாங்கள் அது மாதிரி பண்ண மாட்டோம்.
ம். ஆமாம். பண்ணுறதில்ல. ம்.
அது மாதிரி செய்யும்போது தான் முழுமையாக அதை அவங்கள்ட்ட போய் சேரும்.
போய் சேருது. நீங்க பழங்கள்லாம் என்ன வச்சுருக்கீங்க?
பழங்கள்னால் நாம் மாம்பழம் வச்சுருக்கோம்.
ம்.
மாம்பழம் மட்டும்தான் நாம் வெளியில் யாருக்கும் கேட்டால் கொடுக்குற மாதிரி.
என்ன பழம், என்னென்ன ரகம் வச்சுக்கிறீங்க மாம்பழம்?
மாம்பழம் மாம்பழம் அப்புறம் ஒரு 6 வெரைட்டி வச்சுருக்கேன்.
ம்.
இப்போ ஒரு 2 ரகம் கொண்டாந்து வச்சுருக்கேன்.
ம்.
அது கண்ணாடி தான் வைக்க போகிறேன்.
ம்.
நடுசாலையுமே அது வந்து அதெல்லாம் வந்து நம்ம தமிழகத்தோட பூர்வீகம்.
ம்.
அது இல்லை, இப்போ மரங்களே காணோம், யாருக்கிட்டையும் விற்பனைக்கு இல்லை.
ம்.
அதனால அதை கொண்டாந்து வச்சுருக்கோம்.
ம். வேறு மரம் வகையெல்லாம் வச்சுக்கிறீங்களா?
ஆமாம், அது பவுண்டரி ஃபுல்லாக வச்சுருக்குறோம் நாங்கள். ஆமாம் ஆமாம்.
தேங்காய்லாம் வைக்கிறீங்களா?
தென்னை மரம் ஏதோ வச்சுருக்கோமே, ஒரு 8 தென்னை மரம் இருக்குது.
வச்சுக்கிறீங்களா? இங்கே வேறு.
ஆமாம்.
ம். ம்.
அந்த செக்காடுறதுக்கு நம்ம தண்ணிக்கு பதிலாக இளநீரை கலந்துக்குவோம்.
ஓஹோ! அந்த அந்த செக்கு எண்ணெய்.
கலந்து செக்கு எண்ணெய்க்கு கடத்து இப்போ வேர்க்கடலை போட்டோம்னா வேர்க்கடலையிலேருந்து நம்ம வேர்க்கடலை உடைக்கிறோம், இங்கேயே உடைக்கிறோம், இங்கேயே செக்காடுறோம்.
என்னென்னலாம் ஆடுறீங்க நம்ம? ம்.
அந்த தண்ணிக்கு பதிலாக கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். ஒரு 2 லிட்டர் தண்ணி கலக்கணும்னா 1 லிட்ரு இளநீர் கலந்துக்கலாம், 1 லிட்டரு பச்சை தண்ணி கலந்துக்கலாம்.
ம். அந்த மாதிரி கணக்கு.
ஆமாம், இல்லை இளநீராகவே கலந்துக்கலாம். சில பேருக்கு ருசி மாற்றம் வரும். இல்லை தண்ணியே நாங்கள் பண்ணுறது இப்படி தான் பண்ணுறோம்.
இப்படி தான் பண்ணுறேன்.
ஆமாம்.
இப்போ வேறு என்னென்ன
நம்ம தோட்டத்துக்கு அந்த நெல், வேர்க்கடலை, மாங்கனி, இந்த பழ வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா காய் எலுமிச்சை கூட வச்சுருக்கோம், நெல்லி வச்சுருக்குறோம், சப்போட்டா வச்சுருக்குறோம், கொய்யா வச்சுருக்குறோம்.
எலுமிச்சை வச்சுக்கிறீங்க? ஓ, நெல்லி வச்சு. ம். ம். ஓ, எலுமிச்சை, கொய்யா, வேறு சப்போட்டா, அதெல்லாம் இவ்வளோ இவ்வளோ ஏரியா வச்சுக்கிறீங்க.
ஆமாம், சப்போட்டா. இந்த காய்கள்லாம் வந்து வெடிக்கும்.
ஆ.
அது போரான் சத்து இல்லைன்னா வெடிக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதை எங்களுக்கு வழிகாட்டுதெல்லாம் வந்து பண்ணை மேம்பாடு நீர் மேலாண்மையில் பிரிட்டோ சார் இருக்காங்க.
பிட்டோரா சார். ஆ.
அவரோட வழிகாட்டுதலில் நாங்கள் தொடர்ந்து பண்ணுறதுனால நான் அப்பப்போ எனக்கு எதுவும் தெரியலனா கூட அவங்க சொல்லுவாங்க.
ம். ம்.
நானும் தினசரி அதை கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு 200-300 வீடியோ வந்தாலும் கேட்பேன்.
யார் பிட்டோராஜ் சாரா?
ஆமாம்.
ஆமாம், அவர் நல்லா பண்ணுவார், எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
அது கேட்பேன். அது எனக்குன்னு கேட்க வேண்டிய கேள்வி அவர் முன்கூட்டியே வேறு யாராவது விவசாயிகள் கேட்டிருப்பாங்க.
கேட்டுருவாங்க. ம். அந்த அந்த குழுவில் இருக்கிறீங்களா நீங்கள்?
ஆமாம், அந்த குழுவிலையும் இருக்கேன் நான். அது வாட்ஸ்அப்பு குழுவிலேருந்தே இருக்கேன். ஆமாம், நான் அதில் வந்து 4000 பேர் இருக்கும்போதே இருக்கேன்.
ஓ.
அதுலேருந்து என்ன எனக்கு சாரு சொன்னாங்க, இந்த வேர்க்கடலை அது மாதிரி நம்ம தோட்டத்துலேருந்து வேர்க்கடலை பறிக்கிறது, அது கையில் பறிக்கும்போது லேட் ஆகுது, கையெல்லாம் கொஞ்சம் எரியுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
அதனால வேர்க்கடலை பறிக்கிற மிஷின்.
இந்த வேர்க்கடலை போய் அது எது உள்ள.